புரட்சிக்காரன் உறவுகளுக்கு வணக்கம். கடந்த 2 நாளாக தமிழ்நாட்டில் இணையதளத்துலையும் சரி, எந்த பக்கம் திரும்பினாலும் சரி, என்ன செய்தி ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய முதலீடு, திராவிட மாடல் ஆட்சியில் மிகப்பெரிய சாதனை, தமிழ்நாடு எங்கேயோ போக போகிறது. இது வரைக்கும் இங்கே இருக்கும்போதே எங்களால் தமிழ்நாடை தமிழ்நாடாக பார்க்க முடியல, இனி எங்கேயோ போக போகுதுங்கிறப்ப நாங்கள் என்ன பாடுபட போகிறோமோன்னு அப்போவே நமக்கு தோணுச்சு. அதுபோக முன்னணி நிறுவனங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் கால் பதிக்குது, தமிழ்நாட்டை தேடி ஓடி வருது அப்படின்னு அப்போ தான் தோணுச்சு. ஆமாம், வெளியில் இருக்கிற எல்லாரும் தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்தால் இங்கே இருக்கிற நாங்கள் எல்லாரும் தமிழ்நாட்டை விட்டு வெளியில் தான் ஓடி ஆகணும், அந்த நிலைமை தான் வரப்போகுது அப்படின்னு. அது மட்டும் கிடையாது, உலக முதலீட்டாளர் மாநாட்டின் மூலியமாக தமிழ்நாட்டில் 20 ஆண்டில் எங்கேயோ ஒரு வளர்ச்சிக்கு போக போகிறது அப்படின்னு சொல்லி திராவிட மாடல் அரசு இணையதள ஊப்பிகள்ல இருந்து தமிழ்நாட்டுடைய அமைச்சர்கள்ல இருந்து காட்சி ஊடகங்கள்லேருந்து எல்லாமே உலக முதலீட்டாளர் மாநாட்டை பற்றி கொண்டாட்டமாக கொண்டாடி தீர்த்து இருக்குது. நேற்று 2 நாள் மாநாட்டு முடிவின் இறுதியில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் அதை பற்றி நன்றி உரை ஒன்று பேசியிருந்தாங்க. அவர் இறுதியாக சொல்ல வந்தது என்னன்னா, இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டின் மூலியமா தமிழ்நாட்டில் 6,64,150 கோடி ரூபாய் முதலீடுங்கிறது நாங்கள் ஈர்த்துள்ளோம். உலக முன்னணி நிறுவனங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் கால் பதிக்க போகிறது. இதன் மூலியமா 27 லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டிலிருந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும் சொல்லி, மன்னிக்கணும், 27 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் சொல்லி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டார். அப்பதான் நமக்கு தெரிஞ்சு, ஆஹா வச்சாடா ஆப்பு, அந்த மாதிரி இனிமே தான் நமக்கு ஆப்புங்கிறது காத்து இருக்குது. இப்போ தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்காருல, 27 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு. முதல் வேலையே நம்மளோட வேலை அதுதான். 27 லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும். அது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும்? ஏன் இந்த கேள்வி பிறக்குது அப்படின்னா, என்னோட மண், என்னோட மின்சாரம், என்னோட தண்ணி, என்னோட மக்கள் வரி பணத்தில் அங்கே அவனுக்கு ஏதோ ஒரு சலுகைகள் நீங்கள் கொடுக்க போறீங்க, ஏதோ ஒன்று அவனுக்கு தடவி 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 செய்ய போறீங்க அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்போ என் மண்ணின் மக்களுக்கு எவ்வளவு கொடுப்ப? ஏன்னா நீங்கள் அழைச்சிட்டு வர்ற நிறுவனம் ஒன்று அப்படியே தங்கரதம் போல் அப்படி பொத்துனாப்புல இருந்து பொத்துனாப்புல பூ போல் இந்த நிலத்தை பாதுகாத்து அப்படியே இந்த மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் போகிற மாதிரிலாம் கிடையாது. உறுதியாக இந்த நிலத்தை நாசப்படுத்துவான், இந்த தண்ணியை நாசப்படுத்துவான், அந்த மக்கள் அந்த சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடாத வகையில் நீங்கள் இங்கேருந்து எங்களை அடித்து விரட்டுவீங்க. இன்னும் நிறையா சம்பவங்கள், அதாவது வட சென்னை பார்ட் 2 பார்க்கணும்னு யாருக்கெல்லாம் ஆசை இருக்குதோ அவர்கள் அனைவரும் இந்த நிறுவனங்கள் எல்லாம் சென்னை மாநகரத்தில் கால் பதிக்கும் பொழுது அங்கு பார்ப்பீங்க. வட சென்னை 2ஆம் பாகம் யார் யாரெல்லாம் பார்க்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, அவர்கள் எல்லாருக்கும் இது நடக்கும் உறுதியாக. ஏன்னா எல்லா முன்னணி நிறுவனங்களும் சென்னையில் கொண்டாந்து தடம் பதிக்குது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் எங்கே போவாங்க? வேறு எங்கேயும் கிடையாது, சென்னையை விட்டு வெளியில் போவாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இது வரைக்கும் வந்த நிறுவனங்களுக்காகவும் இதுவரைக்கும் இருக்கக்கூடியவர்களுக்காகவுமே வெளியேற்றினவர்கள் பல முன்னணி நிறுவனங்கள் ஆசைப்படக்கூடிய இந்த சென்னை மாநகரத்தில் அவர்களுக்கு அந்த இடத்த ஒதுக்குவதை தவிர, அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றுவதை தவிர இவர்கள்ட்ட வேறு எந்த வழியும் கிடையாது. என் மக்கள் நிலம், என் மக்கள் வாழ்க்கை அங்கே தான் இருப்பாங்கன்னு பேசக்கூடிய ஆட்சியாக நடக்குது. அந்த தலைவர்களை நம்ம தேர்ந்தெடுத்து வச்சுக்கோம் கிடையாதுல்ல. அப்போ நம்ம உறுதியாக வெளியே போயிடுவோம், நிறுவனங்கள் உறுதியாக உள்ளே வந்துடும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதியாக கிடைக்குமா? நேற்று ஒரு செய்தி படிக்க முடிந்தது, ஒரு வெளிநாட்டு நிறுவனத்தில் 60% பெண்களுக்கு முன்னுரிமைன்னு சொல்லி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது. சரி, 60% பெண்களுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம்னு போடக்கூடிய திராவிட மாடல் அரசு எத்தனை சதவீதம் இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு, தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு எத்தனை சதவீதம் வேலை வாய்ப்பு, இதை பற்றின தெளிவு யார் கொடுப்பா? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வரும்பொழுது 85% பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கும் தமிழர்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கப்படும்னு அவர் தன்னோட அறிக்கையில சொன்னாங்க. சட்டசபையிலையும் அதற்கான உறுதிமொழி கொடுக்கப்பட்டுச்சு. அது இதுவரை செயல்படுத்தப்பட்டு இருக்குதா? கேள்விக்குறிதானே. 2 ஆண்டுகள் கடந்து 3வது ஆண்டை தொட போறீங்க. 2 ஆண்டு ஆட்சி ஈடில்லா ஆட்சின்னு சொன்ன நீங்க, நீ 3வது ஆளுக்கு என்ன இது சொல்ல போறீங்கன்னு நாங்களும் காத்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ இந்த 2 வருடத்திலேயே இதை நீங்கள் நிறைவேற்றாத நீங்கள் இனி வரக்கூடிய எத்தனை நிறுவனங்களையும் எத்தனை இது தமிழர்கள் கொடுப்பீங்க? அப்போ பிறமொழியாளர்கள் கொடுக்கவே மாட்டீங்க அப்படிங்கிறது உண்மை இல்லை தானே? கொடுப்பீங்கல்ல, கண்டிப்பாக கொடுப்பீங்க. ஒன்று வின்ஃபாஸ்ட் நிறுவனம், இன்னொன்று மிட்சுபிஷி நிறுவனம், இன்னொன்று டாடா பவர், இன்னொன்று டாட்டாவிலே எலக்ட்ரிக்கலு, இன்னொன்று கோத்ரேஜ், இன்னொன்று அம்பானி, இன்னொன்று அதானி, இன்னொன்று அடிடாஸு, இன்னொன்று ஏதோ சீனா கம்பெனி வேறு. இந்த மாதிரி ஏகப்பட்ட நிறுவனங்கள் தமிழ்நாட்டை சூறையாடுவதற்கு தமிழ்நாட்டுடைய அரசாங்கத்தால் வெத்தலை பாக்கு வச்சு அழைத்திருக்குதுன்னு தான் சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் காலனிக்கு பெரிய பஞ்சமாக காலனி நிறுவனத்தை இங்கேருந்து அழைச்சிட்டு வராங்க. தமிழ்நாட்டில் காலனி உற்பத்தி தயார் செய்வதற்கு நீங்கள் தமிழ்நாட்டில் காலனி உற்பத்தி தயார் செஞ்சு 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்குமா கொடுக்க போறீங்க? நிறுவனத்தில் இவர்கள் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, தமிழ்நாட்டை தேடி ஓடி வர்றாங்க, ஓடி வராங்க. ஏன் ஓடி வர்றாங்க? ஏன்னா தமிழ்நாட்டில் தண்ணீர் இருக்குது, நீர் ஆதாரம் இருக்குது, நிறைய வளங்கள் இருக்குது, சுற்றுப்புற அமைப்பு அப்படி இருக்குது. குறிப்பாக உழைப்பில் ஈடுபடுத்தக்கூடிய இந்த மனித சக்திகள் எல்லாருமே ரொம்ப மலிவான விலையில் தமிழ்நாட்டிலேருந்து கிடைக்கிறாங்க என்கிற நோக்கம்தான். அதாவது இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள், பல கடைகளில், பல தொழிற்சாலைகள்லேயே தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடையாதுங்கிறாங்க. அதற்கு முதன்மையான காரணம் என்ன வைக்கிறாங்கன்னா, தமிழர்கள் எல்லாரும் மதம் அருந்திட்டு வேலைக்கு வர மாட்டேங்கிறாங்க, 6 மணிக்கு மேலே வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு நாங்கள் எப்படி வேலை பார்க்க முடியும்? அப்போ வட மாநில தொழிலாளர்கள் வந்தாங்க, பிற மாநிலத்திலிருந்து வந்தாங்க அப்படின்னா அவன் இரவும் பகலும் வேலை பார்க்கிறான், கடினமான உழைப்பை கொடுக்குறான், உங்களை விட அதிகமான கல்வி அறிவு பெற்றிருக்கிறான், உங்களை விட திறம்பட செயல்படுறான், அதனால் அவங்களுக்கு நான் முன்னுரிமை கொடுக்குறோம்னு சொல்லி அவன் கொடுக்குறான். எங்கே? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனம். இது வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரக்கூடிய இந்த நிறுவனங்கள் எல்லாரும் இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் அதே வேலை வாய்ப்பை கொடுப்பான்னு என்ன உத்தரவாதம் இருக்குது? அவனுக்கு தமிழர்களுக்கு தான் கொடுக்கணும்னு எதனா ஒரு சட்டம் இருக்குதா? அந்த இது புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் நீங்கள் போட்டிருக்கீங்களா? கிடையாது இல்லை. அப்போ அவனுக்கு அவனோட தொழில் வந்து நட்டமடையாமல் ஓடணும் அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி யாரை வேலைக்கு வைக்கணுமோ அவனை தான் வைப்பான். ஏன்னா அவன் ஒன்றும் கேனப்பைய கிடையாது. இவர்கள் அழைத்த உடனே தமிழ்நாட்டில் வந்து தொழில் தொடங்குவதற்கு அவன் அதற்கு முன்னாடி ஒரு சர்வே பண்ணியிருப்பான். இங்கே தொழில் தொடங்கலாமா, எத்தனை வருஷம் தொடங்கலாம், அதில் எவ்வளோ லாபம் ஈட்டலாம், எப்படி உற்பத்தியை கொண்டு போகலாம், உற்பத்தி பண்ணக்கூடிய அளவுக்கு இங்கே வந்து மனித உழைப்புங்கிறது மலிவான விலையில் கிடைக்குமா கிடைக்காதா, அவர்கள் எப்படி பயன்படுத்தலாம், எந்த மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களை எதற்கு பயன்படுத்தலாம், இங்கே இருக்கக்கூடியவர்களை எதற்கு பயன்படுத்தலாம், எத்தனை வருடம் மட்டும் அவர்களை பயன்படுத்தலாம், இந்த மாதிரி எல்லா விதமான திட்டமும் அவர்களிடத்துல ஒட்டுமொத்தமாக இருக்கும். இது எல்லாத்துக்கு பிறகுதான் அவன் வந்து இங்கே வந்து கால் பதிப்பதற்கான இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் எல்லாம் கையெழுத்து போடுறது. அப்போ எல்லாமே சரிவர செய்து முடித்து விட்டு தான் இந்த நிறுவனங்கள்லாம் வந்திருக்கு. ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் இந்த நிலம்ங்கிறதும் இந்த தண்ணீருங்கிறதும் காணாமல் போவதற்கான எல்லா வேலைகளையும் திமுகவுடைய அரசாங்கம் செய்திருக்குது. ஆனால் சீமான் அடிக்கடி சொல்வார், இவர்கள் எல்லாம் சொல்லக்கூடியது என்னன்னா வளர்ச்சி வேலைவாய்ப்பு, வளர்ச்சி வேலைவாய்ப்புன்னு காதுலேயே தேனை ஊற்றுவானுங்க. சரி, அது தொண்டைக்குள்ளே போயிடும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா போகாது, இந்த காது வழியாக அப்படியே வெளியில் போயிடணும். அதுதான் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. வளர்ச்சி வேலைவாய்ப்பு, வளர்ச்சி வேலைவாய்ப்புன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்கான எல்லா வேலைகளையும் தான் தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டின் மூலியமா செய்திருக்குது. இதில் ஒரு முக்கியமான விடயம் என்னன்னா, இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய பாஜக அரசாங்கம் 2014 இந்தியாவில் ஆட்சிக்கு வர்றாங்க. 2014 ஆட்சிக்கு வந்ததுலேருந்து 2023 வரைக்கும் அவரால் இந்தியா முழுமைக்கும் யாரெல்லாம் பணக்காரர் ஆனாங்க அப்படின்னு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியோட முன்னாள் தலைவரும் இன்னைக்கு இருக்கக்கூடிய வருங்கால பிரதமர் அழைக்கக்கூடிய ராகுல் காந்தியும் சொல்றாரு, இங்க இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க, எல்லா உடன்பிறப்புகளும் சொல்றாங்க. அதாவது அம்பானி தான் வளர்ந்தாரு, அதானி தான் வளர்ந்தார், இதை தவிர வேற யாரும் வளரலாம், நாட்டு மக்கள் எல்லாம் தெருக்கோடிக்கு போயிட்டாங்க அப்படின்னு. அப்போ பத்தாண்டு காலமாக அம்பானியும் அதானியும் பாஜக அரசாங்கம் வளர்த்து விட்டுச்சுன்னா இப்போ திமுக அரசாங்கம் அம்பானியும் அதானியும் வளர்த்து விடுவதற்காண்டி முதலீடு பண்ண வச்சிருக்காங்கிற கேள்வி வருதா இல்லையா? ஏன்னா முதலீடு பண்ணியிருக்கான், அம்பானிங்கிறவரும் அதானிங்கிறவரும் முதலீடு பண்ணிருக்காங்க. அம்பானி என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த ஆட்சியை கொடுத்துக்கூடிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அவர் சொல்றாரு. அதானி என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதற்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப ரெண்டு பேருக்கும் மகிழ்ச்சினா உங்களுடைய திராவிட சித்தாந்தம் எங்கே போச்சு? நீங்க தான் சொல்றீங்க பார்ப்பனியத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ என்ன வந்து உருட்ட போறீங்க? அதற்கூட அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி போட்டிருந்தாரு, பார்ப்பனியத்தை தான் நாங்கள் எதிர்க்கிறோம், பார்ப்பனர்களை எதிர்க்கவில்லை that moment அப்படின்னு. அதாவது பார்ப்பனர் இல்லாமல் பார்ப்பனியம் எப்படி உருவாகும்? அப்போ பார்ப்பனியரை நீங்கள் தான் வளர்த்து வர்றீங்க, அப்போ பார்ப்பனியத்தை நீங்கள் தான் ஊக்குவிக்கிறீங்க, அவர்களை நீங்கள் தான் முதலீடு செய்ய வைக்கிறீங்க. அப்போ திராவிட மாடல் சித்தாந்தம் ஒரு நாள் கை குலுக்கி சங்கமிப்பார்கள்னு என் பாட்டன் சொன்னது உறுதியாகி போச்சு. ஏன் உங்களுக்கு வேற நிறுவனமே கிடைக்கலையா? நீங்க தான் சொன்னீங்க மோடி அவர்கள் டிமானிடேஷன் பண மதிப்பில் இப்போ கொண்டு வரும்பொழுது கருப்பு பணத்தை எல்லாம் ஜியோவாக மாற்றி விட்டாரு, ஜியோவுக்கு அவர் தான் ஊழியம் செஞ்சார் அப்படின்னு. இன்னைக்கு அதே ஜியோ நிறுவனத்தை முதலீடு பண்ணுவதற்கு இங்கே தமிழ்நாட்டில் அனுமதி கொடுத்திருக்காரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அப்போ அந்த கருப்பு பணத்திலிருந்து வெள்ளை பணமாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு வந்திருக்காங்கிற கேள்வியை மக்களை எவனாவது கேட்டானா என்ன பண்ணுவீங்க? நீங்க கேட்ட கேள்வியிலிருந்து இந்த கேள்வி பிறக்குது, நாங்கள் ஒன்றும் கேட்கல. அப்போ எல்லாமே கூட்டு களவாணிகள், கூட்டு களவாணி திட்டம் தாங்கிறது எல்லாம் வெளிப்படையாக தெரியுது. எதிர்ப்பது போல எதிர்ப்பாங்க, ஆனால் நாட்டை நாசம் பண்ணணும்னா எல்லாரும் கூட்டு களவாணிகளாக மாறிடுவாங்கிறது தான் இதன் மூலிமா நமக்கு தெரிய வருது. அதே போல் இந்த சம்பவத்திலையும் நம்ம அண்ணன் வந்து அங்கே வந்து சிக்ஸர் அடிச்சுட்டு நடுவில் உட்காந்து இருக்கிறாருன்னு தான் சொல்லி ஆகணும். அதாவது உலக முதலீட்டாளர் மாநாடு நடக்குது, அந்த மாநாட்டில் வந்து நிறையா மாதிரி புகைப்படங்கள் வச்சிருக்குது. அதில் முக்கியமாக எல்லாருடைய கண்ணையும் உறுத்தியது எதுனா சென்னை பரந்தூர் விமான நிலையத்தோட மாதிரி புகைப்படம். அதாவது ரெண்டு விதமாக உறுத்தி இருக்குது. ஒருத்தவங்களுக்கு, இந்த முதலீடு பண்ணக்கூடியவர்களுக்கு, இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்களுக்கு, இந்த நிலத்தை பற்றி, வளத்தை பற்றி, இந்த மக்களை பற்றி, விவசாயத்தை பற்றி கவலையே கிடையாதவர்களுக்கு அது வந்து மிக மகிழ்ச்சியாக உறுத்தி இருக்கும். ஆனால் இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் அரசியல் மீதும் இந்த மக்களுக்கு தேவையான திட்டத்தை மட்டும் நிறைவேற்றணும் சொல்லக்கூடிய தலைவனுக்கு அந்த மாதிரி புகைப்படத்தை பார்க்கும்போது உறுதியாக கண்ணீர் வந்திருக்கும், மனதில் மிகப்பெரிய ஒரு கோபம் வந்திருக்கும். அந்த இது ரெண்டு விதமான ஒரு மனநிலை இருந்திருக்கும். அந்த மாதிரி புகைப்படத்தை பார்த்தா அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பரந்தூரில் விமான நிலையம் வரப்போகிறது என்கிற மாதிரி புகைப்படத்தை வச்ச திராவிட மாடல் ஆட்சியாளர்களுக்கு சென்னையோட முப்பரிமாண மாதிரி புகைப்படத்தை பார்க்கணும் சொல்லி உங்களுக்கு ஒருவேளை ஆசை இருந்துச்சுன்னா 2023 டிசம்பர் மாதம் சென்னையில் வெள்ளம் வந்த அந்த காட்சிகளை நேரலையை எடுத்து பாருங்க, இதை ஞாபகப்படுத்த வேண்டியது எங்களோட கடமைன்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தார். உண்மைதானே? அப்போ சென்னையோட விமான நிலையம் அங்கே உருவாக்க போகிறதுங்கிறத திமுகவுடைய அரசாங்கம் உறுதி செய்து, பாஜக அரசாங்கம் என்ன நினைக்கிறதோ அதை திமுக அரசாங்கம் செயல்படுத்த துடிக்குதுங்கிறது வெளிப்படையாக தெரியுது. எதற்கு சென்னையிலிருந்து பரந்தூர் வரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வர போகிறாங்க? எதற்கு கோயம்பேட்டிலேருந்து கீழாம்பாக்கத்துக்கு பேருந்து நிலையத்தை மாற்றுறாங்க? எதற்கு இன்னும் ஒரு வருடத்தில் கோயம்பேடு பேருந்து நிலையம் வேறு விதமாக மாறப்போகுதுன்னு அமைச்சர் சேகர் பாபு சொன்னாங்க? எதற்கு ரெண்டாவது விமான நிலையம் பரந்தூரில் அமைக்க போகிறாங்க? இன்னும் 20 ஆண்டுகளில் தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் வளர்ச்சி எங்கேயோ போக போகிறது, அதற்காகத்தான் இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு சொல்லி தமிழ்நாட்டுடைய அமைச்சர் உருட்டுறாங்க. இது எல்லாம் எதற்குன்னு பார்த்தா எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது தான். சென்னை இவ்வளோ பெரிய தொழில் நகரமாக மாறப்போகிறது, அதில் பல முன்னணி வெளிநாட்டு நிறுவனங்கள் எல்லாம் செயல்பட போகிறது. அப்போ 2 விமான நிலையம் தேவைப்படும். அப்போ 2 விமான நிலையம் தேவைப்படும் பொழுது அவர்களுக்கு ஏற்ற வகையில் அங்கே பயண போக்குவரத்து இருக்கணும். அதனால தான் சென்னையிலேருந்து பரந்தூருக்கு, ஏன்னா சென்னையிலேருந்து பரந்தூரிய மக்கள் பேருந்தே போகாத ஊருக்கு கூட நீ மெட்ரோ ரயில் விடுறீன்னா கேனப்பயல்களா? நீங்கள் எதற்காக விடுறீங்க, யாருக்காக விடுறீங்க, இதெல்லாம் தெரியாது. எப்போ அதை கொண்டு வருவீங்க? அப்போ அந்த பரந்தூரில் இருக்கக்கூடிய மக்கள் எங்கே போவாங்க? எல்லாம் தெரிஞ்சு போச்சு. சென்னை சுக்கு சுக்கா நொறுங்க போகுது, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வெளியில் போக போகிறான். ஆக மொத்தம் தமிழ்நாடு சுடுகாடாக மாறப்போகுது. வேலைவாய்ப்பு வேலைவாய்ப்புங்கிறிய நாங்களே செத்து போனதுக்கப்புறம் யாருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க போறீங்கிற கேள்வியும் இதன் மூலிமா பிறக்கதான் செய்யுது. ரெண்டாவது ஒன்று, தற்சார்பு பொருளாதாரத்தை நாங்கள் தான் தூக்கி நிப்பாட்ட போகிறோம்னு சொல்லி ஒரு குத்து குத்துனிய பாரு ஆரம்பத்தில். அதெல்லாம் நினச்சா ரொம்ப மனது வலிக்குது. மோடி அரசாங்கம் வரும்பொழுது அவர் சொன்னார், தற்சார்பு பொருளாதாரத்தை நாம் தூக்கி நிறுத்தணும் அப்படின்னு. கடைசியாக உலகமயம், தனியார் மயம், தாராளமயம் சொல்லி அவர் போயிட்டார். அப்போதைக்கு தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா மு.க. ஸ்டாலின் சொல்றாரு, உலகமயம், தனியார் மயம், தாராளமயம் இதெல்லாம் எப்படி நாட்டோட வளர்ச்சிக்கு உதவும், தற்சார்பு பொருளாதாரம் தான் உதவும்னு சொன்னார். இன்னைக்கு தற்சார்பு பொருளாதாரத்தை உதவுவதற்கு எத்தனை கோடி முதலீடு செஞ்சிருக்கீங்க அப்படின்னா அது வந்துங்க அப்படிங்கிறது. ஆனால் 6,64,180 கோடி ரூபாய் முதலீடு ஈர்த்துள்ளோம், திராவிட மாடல் அரசு சாதனை செய்துள்ளதுன்னு சொல்லி இப்படி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திருக்கீங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஏதோ நடக்க போகுது. அது எப்போ நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது, யாரால் நடக்க போகுது, இது எல்லாம் நடக்கும்போது நம்ம பார்ப்போம்.